ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து வீட்டிற்குள் வரணும்னு சொன்னால் நம்ம என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. ஒரு வீட்டிற்குள் வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்கணும்னு சொன்னால் அந்த லக்ஷ்மி கடாட்சம் வெறும் பணத்தால் மட்டும் கிடைத்து விடாத, பணத்தோடு சேர்த்து மற்ற ஐஸ்வர்யங்களும் ஒரு குடும்பத்திற்கு கிடைக்கணும். அதை தான் வந்து அஷ்டலக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்வார்கள். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மி. இந்த 8 வகையான செல்வமும் ஒரு வீட்டிற்கு வந்து நிறைவாக கிடைத்து விட்டாலே போதும், அந்த வீட்டுக்கு வந்து சந்தோஷம் முழுமையை வந்து அடையும்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டில் தினமும் வந்து அஷ்டலக்ஷ்மிகளின் வருகை வந்து இருக்கணும்னு சொன்னால் தினமும் வந்து காலையில் வாசல் கதவை வந்து திறக்கும் போது இந்த ஒரு வார்த்தையை மட்டும் வந்து 8 முறை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னாலே போதும், உங்கள் வீட்டில் வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்கள் தாண்டவமாடும் என்பது தான் நம்பிக்கை. தினமும் வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயம் வந்து செய்ய வேண்டிய ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயத்தை பற்றி நாம் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதாவது சூரிய உதயத்தின் போது காலை 6 மணிக்கு நம்மளுடைய நிலைவாசல் கதவை திறந்து வைக்கணும். மகாலட்சுமி வீட்டிற்குள் வரும் நேரம் இது. காலை வந்து 6 மணிக்கு சிறிது நேரம் நிலைவாசல் கதவு திறந்திருக்கணும். மாலை 6 மணிக்கு நிலைவாசல் கதவு சிறிது நேரம் வந்து திறந்திருக்கணும். காலை 6 மணிக்கு இப்போது வந்து நம்மளை பல பேர் வந்து கதவு திறப்பதே கிடையாது. கண் விழிக்கவே சில பேருக்கு வந்து 7 மணி ஆகிவிடுகிறது. அந்த தவறை வந்து இனிமேல் வந்து செய்யாதீங்க. ஏன் ஆண்கள் எழுந்து இந்த வேலையை வந்து செய்யக்கூடாதா, ஆண்கள் எழுந்து கதவை திறந்து வைக்கக்கூடாதா என்று நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயம் ஆண்களும் வந்து நிலைவாசல் கதவை காலையில் 6 மணிக்கு திறந்து வைக்கலாம், அது தவறு கிடையாது. இருந்தாலும் மகாலட்சுமி அம்சம் கொண்ட பெண்கள் வந்து காலையில் வந்து நிலைவாசல் கதவை வந்து திறந்து வீட்டிற்குள் வந்து அஷ்ட ஐஸ்வர்யம் பொருந்திய வந்து அஷ்டலக்ஷ்மிகளையும் வரவேற்பது வந்து சிறப்பு வாய்ந்த பலனை கொடுக்கும். தினமும் வந்து காலையில் எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பல் தேய்த்து முகம் கழுவி தலையை வாரி கொண்டு வந்து குளிக்கலைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நெற்றியில் வந்து ஒரு ஸ்டிக்கர் போட்டு அதையாவது வச்சுட்டு நிலைவாசலில் கதவை நீங்கள் திறங்க. நிலைவாசல் கதவை திறக்கும் போது கையில் வந்து துடைப்பம், குப்பை கூடை இது போன்ற பொருட்களை வந்து வைத்திருக்க வேணாம். நிலைவாசல் கதவை திறக்கும் போது அஷ்டலக்ஷ்மிகளும் வீட்டிற்கு வருகை தரணும் என்று சொல்லிவிட்டு ஸ்ரீம் என்ற வார்த்தையை வந்து 8 முறை சொல்லணும். ஒவ்வொரு மகாலட்சுமிக்கும் வந்து ஒவ்வொரு ஸ்ரீம் என்ற வார்த்தையை வந்து சொல்லும் போதும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அஷ்டலக்ஷ்மிகளின் வருகையும் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும். தினம் தினம் இந்த வார்த்தையை சொல்லி வாசல் கதவை நீங்கள் திறக்கும் போதுதான் அஷ்டலக்ஷ்மிகளும் சந்தோஷமாக உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நுழைவார்கள். காலப்போக்கில் வந்து அஷ்டலக்ஷ்மிகளும் வந்து உங்கள் வீட்டு வாசல்லையே வந்து நிலையாக வந்து தங்கி உங்களுக்கு தேவையான ஐஸ்வர்யங்களை வந்து கொட்டி கொடுக்க துவங்கி விடுவார்கள்னு சொல்லலாம். காரணம், நீங்கள் வந்து அஷ்டலக்ஷ்மிகளுக்கு வந்து சுகமானவர்களாக மாறிவிடுவீர்கள் இல்லையா? அதனால தான் சொல்லலாம். இது ஒரு எளிமையான பரிகாரம் தான். தொடர்ந்து நீங்கள் 48 நாள் செய்யும் போது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் வந்து ஒரு தீர்வு கிடைத்து விடும்னு சொல்லலாம். நம்பிக்கை இருந்தால் இதை நீங்கள் செய்து முயற்சி செய்து பார்த்து பலனை பெறுங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.